தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தான நன்னே தன்னே நன்னே தானே நன்னே தன்னானே சாமி தான நன்னே தானே நன்னே தன்னானே சாமி தான நன்னே தானே நன்னே தன்னானே. மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மதுரைக்கு தான் நாங்களெல்லாம், மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மதுரைக்கு தான் நாங்களெல்லாம் அழகர் கோயில் போக போகிறோம் வாரையோ சாமி, கருப்பனையும் பார்க்க போகிறோம் வாரையோ சாமி, கருப்பனையும் பார்க்க போகிறோம் வாரையோ. தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தானே நன்னே தன்னானே சாமி தானே நன்னே தானே நன்னே தன்னானே. சாத்திருக்கும் கதவுனையும் சந்தனமும் மணக்குதுங்க, சாத்திருக்கும் கதவுனையும் சந்தனமும் மணக்குதுங்க, அடைச்சிருக்கும் கதவுனையும் அத்தருமே மணக்குதுங்க, அக்கம் பக்கம் விற்கிறாங்க சந்தனம், நீங்க அதை வாங்கி கதவுலையும் பூசணும் சாமி, அதை வாங்கி கதவுலையும் பூசணும். சந்தனத்தை வாங்கி நீங்க சந்தோஷமா பூசணுன்னா, சந்தனத்தை வாங்கி நீங்க சந்தோஷமா பூசணுன்னா சங்கடத்தை போக்கு வாராம் பாருங்க சாமி, சங்கடத்தை போக்கு வாராம் பாருங்க. தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தான நன்னே தன்னே நன்னே தானே நன்னே தன்னானே சாமி தான நன்னே தானே நன்னே தன்னானே. மாட்டு வண்டி போகிற வழி மாறநாடு அந்த வழி, மாட்டு வண்டி போகிற வழி மாறநாடு அந்த வழி, கருப்பனையும் பார்க்க நாம போவோமா சாமி, கை மேலே வரத்த நாம கேட்போமா சாமி, கை மேலே வரத்த நாம கேட்போமா.
புத்து மண்ணு ரூபத்துல பொல்லாத கருப்பசாமி, புத்து மண்ணு ரூபத்துல பொல்லாத கருப்பசாமி கொலுவிருக்காரங்க தானே பாருங்க. அவரு கோடி வரம் தருவாரான்னு கேளுங்க சாமி, கோடி வரம் தருவாரான்னு கேளுங்க. தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தான நன்னே தன்னே நன்னே தானே நன்னே தன்னானே சாமி, தான நன்னே தானே நன்னே தன்னானே. மாட்டு வண்டி திரும்பும் வழி மைதானமா தமுக்கடிங்க, மாட்டு வண்டி திரும்பும் வழி மைதானமா தமுக்கடிங்க. தமுக்கடி எல்லையில இருக்காரா அவரு, தடி எடுத்து வேட்டைக்கு தான் போவாராங்கருப்பேன், தடி எடுத்து வேட்டைக்கு தான் போவாராம். வண்டி போகிற பாதையில, வண்டி போகிற பாதையில வளையங்குளம் இருக்குதுங்க. வண்டி போகிற பாதையில வளையங்குளம் இருக்குதுங்க. வளையங்குளம் எல்லையில கருப்பந்தான் அவரு வளரி எடுத்து போறாரா நீங்க பாருங்க சாமி, வளரி வீசி போறாரான்னு பாருங்க. தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தானே நன்னே தன்னானே தானே தான நன்னே தானே நன்னே தன்னானே. ஓடுகிற வண்டி பாத, ஓடுகிற வண்டி பாத ஓடப்பட்டி உள்ள போக, ஓடுகிற வண்டி பாத ஓடப்பட்டி உள்ள போக, ஓடப்பட்டி உள்ளக்குள்ள இருக்காரா அவரு, ஒத்த காலு நொண்டியாக நடப்பாராங்கருப்பேன், ஒத்த காலு நொண்டியா தான் நடப்பாரா அவரு, கேட்டவர உடனே தாங்க கொடுப்பாராம். தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னே தானே நன்னே தன்னானே கருப்பா தான நன்னே தானே நன்னே தன்னானே உனக்கு தான நன்னே தானே நன்னே தன்னானே.
மாட்டு வண்டி போகிற வழி மலக்கோனார் சந்தனக்கடை. மாட்டு வண்டி போகிற வழி மலக்கோனார் சந்தனக்கடை. மலக்கோனார் சந்தனத்தை வாங்குவோம் நாம, மாற நாட்டு கருப்பனுக்கு கூசுவோம் நாம, மாற நாட்டு கருப்பனுக்கு பூசுவோம் சாமி, மாற நாட்டு கருப்பனுக்கு பூசுவோம்.
நன்றி, வணக்கம்.